தன்னை தானே கனவில் கண்டால் என்ன பலன் தெரியுமா? இந்த பதிவில் பார்க்கலாம். எங்கள் எல்லோருக்குமே விதம் விதமாக கனவுகள் வருகிறது. அப்படி கனவுகள் வரும்போது அனைத்து கனவுகளும் பலிக்கும் என்று சொல்ல முடியாது. அந்தந்த சமயத்தை பொறுத்து கனவுகள் மாறுபடும். அதற்கு ஏற்றால் போல்தான் கனவுகள் பலிக்கும். நாம் காணும் கனவுகள் சிலர் சிரிக்க வைக்கும், சிலது நம்மை சிந்திக்க வைக்கும். அதே போன்றுதான் இப்போது நாங்கள் எங்களை நாங்களே கனவில் பார்த்தால் என்ன பலன் என்று பார்க்கலாம். நாங்களே எங்களை கனவில் பார்த்தால் விரைவில் திருமணமாக போகிறது என்று அர்த்தமாம். அதாவது உங்கள் மனதிற்கு பிடித்த வாழ்க்கை துணை அமையப் போகிறது என்று அர்த்தமாம். அதே போன்று உங்களை யாராவது அழகுபடுத்துவது போல் கனவு கண்டால் அவர்கள் உங்களை ஏமாற்றப் போகிறார்கள் என்று அர்த்தமாம். அதே போல நீங்களே உங்களை அலங்காரம் செய்வது போல் கனவு கண்டால் உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட போகிறது என்று அர்த்தமாம். அதே போன்று உங்களை யாராவது அவமானப்படுத்துவது போல் கனவு கண்டால் எதிர்பாராத பிரச்சனைகள் வருமாம். அதே போன்று நஷ்டம் ஏற்பட போகிறது என்று அர்த்தமாம். தினம் தினம் கஷ்டங்களை சந்திக்கப் போகிறீர்கள் என்றும் அர்த்தமாக இருக்குமாம். அதே போன்று நீங்கள் யாரிடமாவது ஆசி பெறுவது போல் கனவு கண்டால் மறைமுக எதிரிகள் மூலம் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் என்று அர்த்தமாம். அதே போன்று நீங்கள் ரத்தம் சிந்துவது போல் கனவு கண்டால் மிகப்பெரிய நன்மை நடக்கப் போகிறது என்று அர்த்தமாம். உங்களின் விடாமுயற்சி மற்றும் வெற்றி வெளி உலகிற்கு தெரிய போகிறது என்று இது அர்த்தமாம். அதே போன்று நீங்கள் இரத்தத்தை கனவில் கண்டால் உங்களால் ஏதோ ஒரு பாவச் செயல் நடக்கப் போகிறது என்று அர்த்தமாம். அதைவிட நீங்கள் தெரியாத நபரிடம் பேசுவது போல் கனவு கண்டால் மற்றவர்கள் மூலம் நீங்கள் வளர்ச்சியடையப் போகிறீர்கள் என்று அர்த்தமாம். அதே போன்று அழகான பெண்ணை கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது என்று அர்த்தமாம். அதே போன்று தெரியாதவர்கள் கனவில் வந்தால் உங்கள் குழந்தைகளோ அல்லது மற்றவர்கள் குழந்தைகளோ செ அதே போன்று சகோதரர்களுடன் இருப்பது போல் கனவு கண்டால் உங்களுக்கு இருக்கும் கடன்கள் தீருமாம். அதேபோல் தனலாபம் அதிகரிக்குமாம். தனியாக சாப்பிடுவது போல் கனவு கண்டால் நீங்கள் கனவில் தனியாக உணவு அருந்துவது போல் நீங்கள் தனியாக கனவில் உணவு அருந்துவது போல் கனவு கண்டால் நீங்கள் வாழ்க்கையில் கஷ்டத்தில் இருக்கப் போகிறீர்கள் என்று அர்த்தமாம்.